அவளிடம் கேள். அவள் சம்மதித்தால்தான் நீயானாலும் நானானாலும் இந்த மலையில் வசிக்க முடியும். வீட்டோடு மாப்பிள்ளையாயிற்றே, இதைத் தவிர வேறு என்ன செய்ய முடியும்?
நல்லது சுவாமி, இந்த ஒரு வார்த்தை போதும்.
அம்மா அலர்மேல் மங்கம் மோகன வெங்கடரமணியின் மொய்குழல் ராணி மறவேனம்மா. மது மதுர மலரின் மங்கள ராணி பத்மத்தில் அமர்ந்த அம்மா. அழகிய உன் திருசேவடியின் துணை அலர்மேல் மங்கம்மா. உந்தன் அழகிய வதனத்தில் புது எழில் பொழிந்திட சுருதிகள் பணிவது உனையம்மா. மோகன வெங்கடரமணியின் மொய்குழல் ராணி மறவேனம்மா. அனந்தரங்கனின் அந்தரங்கமதில் அமர்ந்த செல்வமும் நீயம்மா. அழகு ரங்கனின் மோகன கமலி கல்யாணி தேவியம்மா. பார்க்கடல் மாதவன் மாலவன் ஸ்ரீனிவாசனை கைப்பிடித்தாயம்மா. பூமாலையிட்ட உன் மன்னன் தன்னை விட்டு தனியாக இருக்கலாமா? அன்பினை பொழிகிற அம்மா, ஏழைக்கு நீ துணை அம்மா. மோகன வெங்கடரமணியின் மொய்குழல் ராணி மறவேனம்மா. உன்னைத்தான் கேட்க உன் கணவனும் ஒற்றை செய்தி சொன்னாரம்மா. உன்னைத்தான் கேட்க உன் கணவனும் ஒற்றை செய்தி சொன்னாரம்மா. அது என்றும் இங்கு நான் வசிக்க நின்னருளை கேட்டிடச் சொன்னார் மலையம்மா. அம்மா வசந்தலக்ஷ்மி. அனுமதி நீ சொல்லம்மா, அனுமதி நீ சொல்லம்மா, அனுமதி நீ சொல்லம்மா.
துரை,
ஆமா,
ஸ்ரீனிவாசரின் பக்தையான தரிகொண்ட vengamamba திருமலை வந்து பத்து நாட்கள் ஆகின்றன. ஆயிரங்கால் மண்டபத்தில் அவள் தங்கியிருக்கிறாள். அவளுக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்து வேண்டிய உணவை ஆலய மடப்பள்ளியிலிருந்து வந்த பிரசாதம் என்று கூறி ஸ்ரீனிவாசரின் பிரசாதத்தை அவளுக்கு வழங்க ஏற்பாடு செய்.
சரிங்கம்மா. மஹந்தோ,
தத்விஷ்ணோ பரமம் பதம் சதா பஷ்யந்தி சூரயः.
உண்மையை சொல்றீங்களா இல்ல சாமி மேல சத்தியம் பண்றீங்களா?
வியாசோ விமன்யவோ பாத்ருவாகும் சம்சமிந்ததே விஷ்ணோர் யத் பரமம் பதம் பர்யாப்யா அனந்தராய சர்வதோஸ்மோ அதிராத்திரமுக்தமகர்பவதி
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பொய் சத்தியம் பண்ண ஒருத்தன் பைத்தியம் புடிச்சு அலைஞ்சுகிட்டு இருக்கான். கண் கண்ட தெய்வம்னு அந்த வெள்ளக்காரனே நம்புறான். எதுக்கும் ஒரு தடவை யோசனை பண்ணி பண்ணுங்க.
வெங்கமாம்பாவை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலையேங்கிற கோவத்துல ஊரை விட்டு வெளியேத்தனே தவிர அவளை நான் ஏன் கொல்ல நினைக்க போறேன்?
சர்வாசாஸ்தை சர்வஸ்ய சித்தை சர்வமேவ தேனோ ஜயதி. லக்ஷ்மீ சரணாளலாங்க சாட்சி ஸ்ரீவத்ஸ வக்ஷசே க்ஷேமங்கராய சர்வேசாம் ஸ்ரீரங்கேசாய மங்களம். ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நிதயே நிதயேத்தினாம் ஸ்ரீ வெங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். அஸ்து ஸ்ரீ சனகஸ்தூரி வாசனா வாசுதோரசே
நீ எடுத்துக்க.
இல்ல இல்ல இல்ல, முதல்ல நீ எடுத்துக்க.
ஸ்ரீகஸ்தகிரிநாதாய தேவராஜாய மங்களம்.
அதான் நான் சொல்றேன்ல, முதல்ல நீ எடுத்துக்க.
கமலாகுட கஸ்தூரி கர்தமாங்க.
நான் எதுக்கு சொல்றேன்னா,
ஏய், ரெண்டு பேரும் எடுத்துக்கங்க.
சரிங்க சரிங்க.
எனக்கு கண்ணு தெரியல, என் பார்வை போயிருச்சு, என் கண்ணு போயிருச்சு,
அந்த தரிகொண்டா நரசிம்மர் கிட்ட பொய் சத்தியம் பண்றவங்களுக்கு சரியான தண்டனை கிடைக்குங்கிறதுக்கு இவங்க ரெண்டு பேரும் தான் சாட்சி.
இவங்களை தூக்கி வீசுங்க. ஒரு பொண்ணை எரிக்க நினைச்சா கடவுள் பார்த்துட்டு சும்மா விட்டு வரா என்ன? என்னடா சொல்ற?
நீங்க சொன்னா சரியா தானே இருக்கும்.
சுவாமி, நான் தங்குறதுக்காக பெரிய மனசோட இந்த இடத்தை எனக்கு கொடுத்திருக்க. நான் கொடுத்து வச்சவ. தினமும் உனக்கு துளசி மாலை சாத்தி நான் உன்னை வணங்கணுங்கிற எண்ணத்துல இங்க நான் துளசி வனத்தை அமைக்க போறேன். என்னோட இந்த முயற்சி வெற்றி அடையறதுக்கு நீதான் துணை இருக்கணும்.
ஆமா, கல்லு கிடைச்சிருச்சுமா.
ஓ அன்னை கங்கா பவானி வாவா, தாகங்கள் தீர்த்திட மேகங்கள் போலே. ஓ அன்னை கங்கா பவானி. ஹரிபாதம் அதில் தோன்றி வந்தாய், பின் இறைவனின் சடையோடு உறவாடி நின்றாய். பெருகி பாய்ந்து நீ வர வேண்டும், நீ வந்திடத்தானே பூஜைகள் செய்கின்றோமே, பூஜைகள் செய்கின்றோமே. ஓ அன்னை கங்கா பவானி. வந்தது இங்கு உன்னை நம்பி, எங்கள் வாட்டம்தான் தீர்த்திடவாவா அம்மம்மா. தேவி நீ மண்ணில் இந்த பாறை தன்னில் பாய்ந்திடவாவா, இதயங்கள் மகிழ்ந்திட விரைவுடன் வாவா.
ம் வழிவிடுங்கோ வழிவிடுங்கோ, தீட்சிதர் வந்துட்டு இருக்கார். அடியேன் தாசன், வாங்கோ வாங்கோ வாங்கோ.
கோவிந்தா.
நீங்க திருமலையில இல்லாதப்போ துரவாலாண்ட நல்ல பேரை வாங்கினது இவாதான், தரிகுண்ட vengamamba.
பேரு?
இவா ஒரு விதவை.
கோவிந்த கோவிந்தா. கலிகாலம் கலிகாலம்.
சுவாமி, பெருமாளுக்கு துளசி மாலை.
ம், கோவிந்தா வாங்கிக்கோ.
அடியேன் தாசன்.
ஒரு விதவ துளசி மாலையை எடுத்துட்டு வந்தா அத சுவாமிக்கு அலங்கரிக்கிறதா? கோவிந்த கோவிந்தா.
ஏன் இந்த கோபம் தேவி? உன் திருவுருவத்தை அவமதித்ததாலா?
சிரஞ்சீவியான ஸ்ரீனிவாசரே என் திருவுருவத்திற்கு மஞ்சள் குங்குமமாக இருக்கும் பொழுது அந்த துஷ்டன் தங்கள் பக்தையை அவமானப்படுத்துகின்றானா? அவனை இப்பொழுதே.
ஆஹா, தவறு செய்வது குழந்தைகளின் சுபாவம். அந்த தவறை மன்னிப்பதுதானே தாய்க்கு அழகு பத்மாவதி.
சுவாமி.
<laughs> அமைதியாக இரு. புடம் போடாத தங்கமும் பட்டை தீட்டாத வைரமும் பிரகாசிக்காது. உன்னை தூற்றுவோரும் அவமதிப்போரும் உன்னுடைய லீலா வினோதங்களை ஒரு நாள் நிச்சயம் புரிந்து கொள்வார்கள். கோபம் வேண்டாம். Vengamamba.